ஆகுது கொடுக்குறான். ஸோ இது மூமெண்ட் கொடுக்குது. பட் ஆனால் டைமிங் வர்றதுக்கு முன்னாடியே பண்ணுறான். போய் லைவ் டிஸ்கனெக்ட் ஆகிட்டு இல்லை சார், அது internet B S N L some problem sir. நான் கேட்டேன் அப்படின்னா லைவ் எல்லாம் கரெக்ட், சாரி லைன்லாம் கரெக்டாக தான் இருக்குதுங்கிறாங்க. தெரிலங்க. இந்த வாரம் இந்த வாரமா போன வாரம் வெள்ளிக்கிழமையே வியாழக்கிழமையே நடக்க ஆரம்பிச்சிச்சு. அப்பையிலேருந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு. நானும் அவங்க சைடு ஏதாவது சரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றும் ஆக மாட்டேங்குது. கேட்டால் இது நினைச்சிருங்க நண்பர்களே, லைவ் மிஸ்கன் டிஸ்கனெக்ட் ஆகி வர்றதுக்கு. நண்பர் இப்போதான் அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வித்தேன், பத்தொம்போதில் வாங்கினாரு. கரெக்டான ஏரியா தான் வச்சிருந்தாரு. ஆனால் எதுக்கு வித்தாருன்னு தான் தெரியல. இப்போ பத்துக்கு கீழே ஒம்பது புள்ளி அஞ்சு நிறைய சொல்லி வச்சது தான் இது. இப்போ ஃபர்தர் இந்த ஹை கட் ஆச்சு அப்படின்னா இதுக்கு கீழேயே வச்சுக்குவாங்க, ஓகேங்களா? அந்த ஹெச்இஜெட்டுங்கிறது ஒரு சடன் ஆஃப் டைமில் தான் வரும். பட் இன்னைக்கு அகெயின்ஸ்டாக இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா வருது. எனக்கே கொஞ்சம் ஷாக்கு தான்.
அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நிறைய பேச வேண்டாம். லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க ஐயா. ஆல்ரெடி ஒன்றும் வரல. நண்பரே மறுபடியும் உடச்சிட்டான் நண்பரே. இது எஸ்எல், இது எக்ஸ்பர்ட் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இங்கே போனதுக்கு எஸ்எல்எத்துக்கு இங்கே மாற்றிக்கிறது தான் புத்திசாலித்தனம். இருபத்தி நாலெல்லாம் வந்துச்சுன்னா உடனே இருபத்தி ரெண்டுக்கு மாற்றி விட்டுக்கிறது புத்திசாலித்தனம். ஏன் அப்படின்னா இப்போ ப்ரீவியஸாக இந்த ஹை இங்கே வருது. ஸோ அங்கே மெஜாரிட்டி அங்கே ரிஜெக்ட் ஆக தான் ட்ரை பண்ணுவாங்க இந்த ஏரியாவில். இதை தாண்டி ஒரு வேளை இவங்க நிற்கிறாங்க அப்படின்னா நீங்கள் பார்க்காத ஒரு உயரத்துக்கு பார்க்கலாம். நம்ம நண்பர் கேட்டார், கேட்டவர் இருக்காரான்னு தான் தெரியல. ஐயா இருக்கீங்களா ஐயா? நிறைய நண்பர்கள் ஃபர்ஸ்ட் இருந்தாங்க. அந்த ஐயாலாம் அவர் தான் பேசி பழக்கியே விட்டாரு. பல பேர் வரதில்லை. அதெல்லாம் கரெக்டாக போட்டு வச்சுக்கோங்க ஐயா. ஸோ இதுக்கு கீழே ஆகாது, அதுக்கு மேலே இருக்க வரைக்கும் ஓகே தான். ஆனால் கரெக்டான டைமிங் இன்னைக்கு வரல. டைமிங்க்கு முன்னாடியே இந்த மூமெண்டம் காட்டுது. இப்போ ஒன்று தான் விஷயம், மித்தபடி வேறு ஒன்றும் இல்லை. யாரும் இல்லை போல. நண்பர்களே மறக்காம வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக்கை போட்டுக்கோங்க. ஆகுது.
Hi ma'am, live disconnect ஆகி வருது, சாரி. தப்பா டவுன். ஸோ நீங்கள் எதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத ஓட்டை போட்டுடுங்க. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா போனதுக்கு வந்துட்டான். பட் ஆனால் டைமிங் இன்ன வரைக்கும் அதுக்கு வரல. ஸோ டுடே வீடியோவில் அப் எதிர்பார்க்குறீங்களா, டவுன் எதிர்பார்க்கிறீங்களா? தங்களுடைய வியூஸ் எதுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா டவுனுக்கு ஐம்பது பர்சன்ட், சாரி அறுபது பர்சன்ட் டவுனுக்கு இல்லை, நாங்கள் பிரான்ஸ் ஆஃப் செகண்டில் மாறிடுச்சு. அப்புக்கு ஐம்பது பர்சன்ட், டவுனுக்கு முப்பத்தெட்டு பர்சன்ட், சைடுவே அப்படின்ட்டு ஒரு பன்னெண்டு பர்சன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டிங் வந்திருக்கு. தடப்புற தடப்புற தடப்புறன்னு ஓட்டிங் திடீர்னு பதினஞ்சு ஓட்டு போடுறீங்க. ஓ my God, என்னடா இது ஆச்சரியம். திடீர்னு காலு ரேஞ்சுக்குள்ள வராங்க, வந்துட்டு வெளியே வரானுங்க, விட்டு மேலதான் இருக்கானுங்க.
ஸோ வையின்னு தெரியலங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நான் போகிறேன்ட்டு போயிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு ரெண்டு பேருமே கால் சைடு வெளியே போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறானுங்க, புட் சைடும் வெளியே போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. ஸோ your view. So எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் லைன் தாங்க, மேலே போனால் தான் மேலே, அதுக்கு கீழே இருக்க வரைக்குமே டவுன் தான் எதிர்பார்க்கணும். ஸோ ஆனால் இந்த ஏரியா ஒரு பையிங் ஜோன்லேருந்து தான் கிளம்பியிருக்காங்க. பட் அதுக்கு மேலே போனால் தான் அப் ட்ரெண்டில் வருது, அதுக்கு கீழே இருக்க வரைக்கும் ஒன்றும் இல்லை. Close twenty six thousand three hundred. ஐயா உங்கள் வாய்க்கு சக்கரை அள்ளி போடுறேன், தயவு செஞ்சு போய் அங்கேயே போய் க்ளோஸ் பண்ணிட சொல்லுங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லாம் க்ளோஸ் வச்சானா கோட்டான கோடி நன்றி ஐயா, கோட்டான கோடி நன்றி. நல்ல விஷயம் சொன்ன சாருக்கு ஒரு கிலோ அல்வா பார்சல். ஐயோ வேணாங்க, எதுக்கு அல்வா, ஜிலேபி பார்சல். என்னங்க மறுபடியும் லைவ் டிஸ்கனெக்ட் ஆகி வருதா? நோட்டிஃபிகேஷன் வருதுங்க எனக்கு. லைவ்ல இருக்குதா? ஓ, லைவ் பண்றதுல லைவ்ல இருக்கணான்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு பெரிய போராட்டமா இருக்கே. இன்டர்நெட்டை வச்சுக்கிட்டு யூடியூபுக்கு என்னதான் ஆச்சு, ஃபியூ டேஸா இப்படி பண்ணிட்டு இருக்கு. ஐயா யூடியூப் பிரச்சனை இல்லை, அது என்னோட பிரச்சனை. இங்க வந்து நெட்டு வர மாட்டேங்குது. பிஎஸ்என்எல் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிஎஸ்என்எல் தான் அணுகணும். ஃபைபரு சரி, இந்த ஸ்ட்ரைக்கு தான் ஹெச்ஜெட்டுக்கு பாசிபிள். டுடே எக்ஸ்பீரி. ஆமாம் சார், காலையிலேருந்து வரலையா சார்? இப்போதான் வந்தீங்களா?
என்னங்க கால் இங்கே மட்டும் ஏறுது, மேலே இருக்கிறதுல ப்ரைஸ் ஒன்றும் ஏற மாட்டேங்குது. Bro not only your you other YouTube live சேனலும் அப்படியா நண்பா? ஸோ மற்ற சேனலுக்கு வருதா? அப்போ இது என் சைடு பிரச்சனை இல்லையா? நான் இது வரைக்கும் என் சைடு தான் இந்த பிரச்சனை இருக்கு. ஆனால் இங்கே நெட் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கனெக்ட்லாம் ஒன்றும் ஆகல, ஃபைபரில் கனெக்ஷன் கரெக்டாக தான் வருது. பட் ஆனால் என்ன என் சைடு தான் ப்ராப்ளமாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் மற்ற யூடியூபர்ஸ்க்கு இந்த மாதிரி ஆகுதுன்னுட்டு நீங்கள் சொல்லி தான் தெரியும். இந்த ப்ராப்ளம் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக மூணு நாளாக வருதுன்னு நினைக்கிறேன். நேற்று வந்துச்சு, வெள்ளிக்கிழமை வந்துச்சுன்னு நினைக்கிறேன். நியூ இயருக்கு தான், நியூ இயருக்கு முன்னாடி நாள் எனக்கு வந்துச்சு. இல்லை நண்பா, நியூ இயருக்கு முன்னாடி நாள் வந்துச்சா என்ன? இல்லை, நியூ இயருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வருஷத்தோட மொதல் நாள் இப்படி ஏதோ இருக்குதுங்கிற மாதிரி நினைச்சேன். ஒன்னாம் தேதி லீவா மார்க்கெட் தான் இருந்துச்சு. அப்ப ரெண்டாம் தேதின்னு நினைக்கிறேன். கரெக்டா இருந்துச்சு வெள்ளிக்கிழமை. Thanks நண்பா, இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி உங்க ப்ராப்ளம் இல்லை எல்லாருக்கும் இப்படிதான் இருக்குன்னு சொன்னதுக்கு, தெரியப்படுத்துனதுக்கு நன்றி. நியூ இயர்ல யாரு என்ன சொல்றது, இங்க வந்து படத்துக்கு போலான்னுட்டு பார்த்தேங்க ஐயா. நேத்துல இருந்து நேற்று நைட்ல இருந்து பார்த்தேன். எங்க ஏரியாவில் மூணே மூணு ஸ்க்ரீன் தான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க டிக்கெட்டுக்கு. மூணும் போட்டது ஃபில் ஆகி போயிடுச்சு. ஆனால் மற்றதுல வரல. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எங்கள் ஏரியாவில் ஒரு ரெண்டு மூணு தேட்டர்ஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதில் கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறேன். கிடைக்க மாட்டேங்குது. நீனே இன்னும் ஓப்பன் பண்ணல. இப்போ எங்கள் அப்பா கிட்ட நைட் ஷோ போயிட்டு வரட்டாப்பா அப்படின்னு கேட்டேன். எங்கள் அப்பா பகலில் போயிட்டு எங்கே போனாலும் பகலில் போயிட்டு வாப்பா அப்படின்ட்டாரு. அதனால வெள்ளிக்கிழமை ஒரு நாலு மணி ஷோ எங்கேயாவது கிடைச்சி சிக்குனுச்சுன்னா போயிட்டு, அப்படி இல்லை அப்படின்னா சனிக்கிழமை காலையில தான் போகணும். எனக்கு இருக்க ஒரே என்டர்டெயின்மெண்ட் அது ஒன்று தாங்க. எந்த ஏரியா ப்ரோ நீங்கள்? சேலம் நண்பா. இருக்க ஒரே என்டர்டெயின்மெண்ட் படம் பார்க்கறது, கோயிலுக்கு போகிறது, சாப்பிட்றது. படம் பார்க்கறது கோயிலுக்கு போகிறத விட சாப்பிட்றது தான் நம்மளோட மொத இதே. கோயிலையும் சாப்பிட்றதையும் எப்படியும் குறைக்க முடியாது, அளவுக்கு வச்சிருப்பேன்.
என்ன பண்ணுறதுங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது மேலே போத. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடுனா அப்படி இருக்கும். அதுவும் எந்த அளவுக்கு அப்படின்னா ஃபுட்டை பார்த்தாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட்டை பார்த்த உடனே முடிவு பண்ணிடுவேன், ஓகே இது டேஸ்ட்டாக இருக்கும், இது டேஸ்ட்டாக இருக்காது, அந்த அளவுக்கு ஒரு இது. நானும் சேலம் தான் ப்ரோ. ஓகே சார், நீங்கள் எந்த ஏரியா சார் சேலம்ல? கொடுங்க, எப்படி இன்னைக்கு லைவ் வரீங்க, நாளைக்கு வருவீங்களானே தெரியாது. சென்னையில இருந்து வணக்கம் ப்ரோ. நானும் உங்களை மாதிரி தான் ப்ரோ. அதெல்லாம் ஒரு வரம் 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 ஐயா, இளம்பிள்ளை. ஓகே ஓகே சார், கொஞ்சம் தூரம் தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சேலம் பெரியார் யூனிவர்சிட்டி இருக்குல்ல சார், அங்கே அந்த ஏரியாவில் இருக்கேன். ப்ரோ டெய்லி அட்டன் பண்ணுறேன் bro. From new year new இயர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று நாலு நாள் ஆச்சு. நாலு நாளில் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருப்பீங்க ப்ரோ? லைவ் பார்த்து ஏதாவது இருக்கா இல்லையா? சொன்னீங்கன்னா பரவாயில்ல. அட்லீஸ்ட் நீங்கள் தான் கமெண்ட் பண்ணுறீங்க, மற்றவங்களாம் அமைதியாக வேற இருக்காங்க. ப்ராஃபிட்டபுளாக இருக்கா, யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு ஏதாவது கமெண்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேற ஒன்றும் இல்லை. ம் ஆனால் நண்பா, மற்ற சேனலும் இந்த மாதிரி தான் இருக்குன்னு நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஓ ஓவரால் ப்ராப்ளம் போல அப்படின்னு நினச்சேன். இல்லைன்னா இன்னைக்கு லைவ் கட் ஆன உடனே முடிஞ்சவொடனே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசலான்ட்டு இருந்தேன். நெட்டும் வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது, என்னதான் பண்ணுறீங்க? கரெக்டாக வந்தீங்கன்னா இந்த மாதம் ரீசார்ஜ் பண்ணி அடுத்து இது பண்ணுவேன், இல்லைன்னா கட் பண்ணிடுவேன், வேற போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லலான்னு இருந்தேன். அதனால பகவான் நமக்கு ஒரு இண்டிகேட் பண்ணி கொடுத்தாரு. நான் போன வாரம் சேலம் சித்தர் கோவில் வந்தேன் ப்ரோ. அப்படியா நண்பா, நான் இங்கேயே இருக்கேன், போனதில்லை. நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரளான்ஸில் ஒரு முருகர் கோயில் இருக்குது, அங்கே போவேன். அதுக்கப்புறம் ஒரு பெருமாள் கோயில் இருக்குது அதே ஏரியாவில், அங்கே போவேன். எப்பயும் போனால் ரெண்டு பேரையும் போய் பார்ப்பேன். அதுக்கப்புறம் அவங்க தான். அப்புறம் ஏன் அது என் ஒய்ஃப் வீட்டு பக்கத்தில் இருக்காங்க, குழந்தையும் பார்ப்போம், வீ ஒய்ஃப் வீட்லையும் அங்கே இருக்காங்களா, அதனால அங்கே போகிறப்பெல்லாம் அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவேன். இந்த கோயிலுக்கு போகிறனால அவங்க வீட்டுக்கு போகிறேன்னா எனக்கு இது வரைக்கும் தெரியல. நான் போன வாரம் ஓகே, அதான் கடைசி கமெண்ட்டாக படித்தேன். இன்னைக்கு போவேன் மறுபடியும் கோயிலுக்கு.
என்னங்க கடைசி வரைக்கும் இங்கேயே சுத்திக்கிட்டு கொலை பிடிச்சி இது பண்ணிக்கிட்டு இருக்கான். Tension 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 my lord. Okay நண்பா, கெட் ரெடி. ஸோ இவன் வர வேகத்தை பார்த்தானா கீழே தான் உடச்சி போவான் போல. ஃபோர் டேஸில் four five zero zero loss bro. நான் நீங்கள் சேலமில் எந்த ஏரியா ப்ரோ? நான் இங்கே சேலம் பெரியார் யூனிவர்சிட்டி இருக்கு இல்லைங்க ஐயா, அங்கே இருக்கேன் ஐயா. பெரியார் யூனிவர்சிட்டி எங்கே இருக்குன்னு கேட்காதீங்க, இல்லைன்னா சேலம் டோல்கேட்டு, கவர்மெண்ட் காலேஜ், இதெல்லாமே நம்ம சரௌண்டிங் ஏரியா தான், பக்கம் பக்கம் தான். கருப்பூரா ப்ரோ, இங்கே தான் இருக்கீங்களா? ஓகே ஓகே நண்பா. சாப்பிட்டீங்களா? நண்பர் ஒருத்தர் மேலே போட்டிருந்தாரு, அவர்கிட்ட பதில் கேட்டேன். பட் அவர் ஃபோர் டேஸாக வாட்ச் பண்ணி என்ன பண்ணாருன்னு ஒன்றும் சொல்லவே இல்லை. ஃபுல்லாக பார்த்தேன் பேட்டன் bro, again break out ஆகி இப்போ பிரேக் அவுட் போட்டு இருக்கு. இந்த ஏரியா தான் நண்பா, சிம்பிளாக முடிவு பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே போனால் சரி, இதுக்கு கீழே வந்தாலும் சரி, இதுக்கு நடுவில் நம்மளுக்கு வைக்க போகிற மீதியாக இருக்க வேண்டிய இடம். பார்ப்போம் நண்பர்களே, ஃபர்தரா எந்த பக்கம் உடைக்கிறாங்க, யார் காத்துல மழை மழையா வருதா இல்லை அது புயலா வருதான்ட்டு பார்ப்போம். இருந்தாலும் எல்லா யூடியூப் சேனலுக்கும் இந்த ப்ராப்ளம் வருதுன்னு ஒன்றதாங்க தெரியுது, இது அவங்க சைடுன்ட்டு. இது யாராவது அவங்க கிட்ட கொஞ்சம் தெரியப்படுத்தி கரெக்டாக பண்ண வச்சாங்கன்னா பரவாயில்ல. அவங்க எங்கேயோ இருக்காங்க, அவங்க கிட்ட நாங்கள் எப்படி போய் சொல்றது?